இப்போ உங்களுக்கு என்ன டவுட்டு மேடம் இந்த மரத்தில்?
இந்த பூ கருப்பு விழுந்து இருக்கு.
மற்ற மரங்கள்ல அதை மாதிரி இல்லை.
இல்ல, இந்த மரமும் இன்னொரு மரமும் இருக்கு.
அப்படிதானே?
ரெண்டு மரம் இருக்கு.
இதே மாதிரி இது ஒரு வியாதி இல்லை. ஒரு பாலை வெடிக்கும் போது குறும்பை என்பது பெண் பூக்கள், பட் அதாவது இது பெண் பூ, இந்த பாருங்க கருகி இருக்கு.
ஆமா சார்.
இது போசாக்கு இல்லாதனால கருகி இருக்கு. இது ஆண் பூக்கள். பாலை விரிஞ்சு அங்க பச்சையா இருக்கு பாருங்க.
பச்சையா இருக்கு. பச்சையா வந்து தான் அந்த மாதிரி ஆகுது.
பாலை வெடிச்சு ஒரு 10 நாள் ஒரு வாரத்துக்குள்ள இதெல்லாம் விழுந்துடணும். இதுல விழுகாத காரணம் வந்து இந்த மரத்துல வந்து செல்லுலோஸ்ன்னு சொல்றது நார் அமைப்பு, இதை வந்து கெட்டியா புடிச்சு வச்சிருக்கு. அதனால இது விழுகல. அதனால இதை பற்றி நீங்க பயப்பட வேணாம். இது ஜெனட்டிக்கல் கேரக்டர், பாரம்பரியத்தினுடைய குறைபாடு. இதுக்கு நீங்க எதை வச்சாலும் இது இப்படிதான் இருக்கும்.
ஆனா காய் காய்க்கும்.
ஆமா, இதை மாத்தணும்னு சொன்னா நீங்க எருக்கஞ்செடி நிறைய வெட்டி போச்சிருங்க. அத மாதிரி பண்ணிட்டேன்னு சொன்னா இது உங்களுக்கு இன்னும் நிறைய காய்க்கும். இத மாதிரிப்பட்ட பூக்கள் வந்து சீக்கிரம் விழும். அதனால இது ஒரு வியாதி அல்ல, இது ஜெனட்டிக்கல் கேரக்டர். எவரு காய் பெருசாதான் இருக்கு.